நேயர்களே, உணவே மருந்து, மருந்தே உணவு என்பதுதான் சித்த வைத்தியத்தின் கோட்பாடு. பல ஆண்டுகளுக்கு முன்பே சித்தர்கள் அருளிய சித்த வைத்தியம் குறித்த அரிய தகவல்களை நமக்கு நாமே மருத்துவர் என்ற பகுதியில் தினமும் விளக்குகிறார் சித்த மருத்துவ நிபுணர் பார்த்தசாரதி. வேப்ப மரத்தின் பயன்கள் குறித்து அவர் கூறும் அரிய தகவல்களை இப்போது கேட்கலாம்.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கு நமக்கு நாமே மருத்துவர் என்ற பகுதியில் பார்க்க போகின்ற உணவு மருந்து பொருள் வேப்ப மரம். மனிதகுலம் தோன்றிய காலத்தில் கொடிய வியாதிகளால் பாதிக்கப்பட்ட மக்கள் தன்னை அந்த கொடிய வியாதிகளிலிருந்து காத்துக்கொள்ள மிகச்சிறந்த ஒரு இயற்கையான படைப்பான வேம்பு, அரச மரம், ஆலமரம் போன்றவற்றை அவர்கள் தன்னுடைய முதன்மை மருந்து பொருளாக பயன்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் மனிதனுக்கு மிக பெரும் சிக்கலை தந்த அம்மை நோய்க்கு ஒரு சிறந்த மருந்தாக வேம்பு என்று சொல்லப்படக்கூடிய வேப்ப மரம் பயன்பட்டது. வேப்ப மரம் ஒரு கிருமி நாசினி. அதன் ஒவ்வொரு பகுதியும் சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக வேப்பமர கொட்டைகளை காய வைத்து பவுடராக எடுத்து வைத்துக்கொண்டு உடலில் தேய்த்து குளித்து வந்தால் சொறி, சிரங்கு, படை, நமைச்சல், தேமல் அனைத்தும் குணமாகிவிடும். வேப்பம் பூவை நாம் சமையலில் அதிகமாக உணவில் சேர்த்து வைத்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று பூச்சிகள் ஒழிந்து நன்கு பசியாற்றலை தூண்டி சாப்பிடுகின்ற உணவு இரத்தத்தில் கலக்க செய்துவிடும். அதே போல் 100 ஆண்டு வேப்பமரப்பட்டை எங்காவது நமக்கு கிடைத்தால் அல்லது குறைந்தபட்சம் 50 ஆண்டுகள் வேப்பமர பட்டை எங்காவது கிடைத்தால் அதனை எடுத்து முக்கியமாக அந்த மரத்தினுடைய பட்டை, இலை, நரம்புகள், அடிவேர் அதனுடைய அனைத்து பகுதியிலும் ஒன்று சேர்த்து சமூலம் என்று குறிப்பிடுவார்கள். அதனை நன்கு காய வைத்து சுத்தப்படுத்தி காய வைத்து இடித்து சூரணமாக பவுடராக செய்ய எடுத்து வைத்துக்கொண்டு காலை மாலை ஒரு அரை ஸ்பூன் அளவு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் ஒரு 20 நாட்கள் சாப்பிடலாம். மீண்டும் ஒரு 20 நாட்கள் நிறுத்திவிட வேண்டும். மீண்டும் தொடர்ந்து சாப்பிடலாம். அதே போல் விட்டு விட்டு சாப்பிட்டு வந்தால் மூளை பலம், நரம்பு பலம், அசதி, உடலில் ஏற்படக்கூடிய தளர்ச்சி, நோயுற்றிருக்கிற தன்மை, நீரிழிவு என்று சொல்லப்படக்கூடிய சர்க்கரை வியாதி, கண் பார்வை மங்குதல், உடல் வலிமை குன்றுதல் போன்ற உடம்பில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு மிக பெரும் சக்தி தத்துவமாக இந்த வேப்பிலை நமக்கு திகழ்கிறது. இந்த வேப்பிலையை தொடர்ந்து நாம் உணவுப் பொருட்களை பயன்படுத்தி வந்து அதனுடைய பலன்களை நாம் அனுபவித்து மகிழ்ச்சி அடைவோம். நன்றி, வணக்கம்.